இப்போ Prime டைம் சீரியலில் நடிச்சிட்ருக்க ஒரு முக்கியமான நடிகருக்கு குழந்தை பிறந்திருக்கு. இந்த மகிழ்ச்சியான செய்தி குறித்த தகவல் தான் இப்போ முன்னணி இணையதளங்கள், சீரியல் ஃபேன் பேஜஸ்லாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. யார் அந்த சீரியல் நடிகர், என்ன குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இப்போ விஜய் டிவியில் வந்துட்டுருக்க நிறைய தொடர்கள் பார்த்திங்கன்னா சூப்பராக போயிட்டுருக்கு. அதில் ஒரு முக்கியமான சீரியல் தான் ஐயனார் துணை. ப்ரைம் டைமில் இப்போ ரசிகர்களை கவர்ந்து ரொம்பவும் அருமையாக போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சீரியலில் நிலாவோட அண்ணனா நடிக்கிற actor jebin அவர்களுக்கு தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு. இவருக்கு ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு. இந்த மகிழ்ச்சியான செய்தியை அவங்களே பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருப்பாங்க போல். நிறைய பேர் தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரியப்படுத்திட்டு வரதை நம்ம பார்க்க முடியுது. It's a பாய் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அதை பார்த்த சீரியல் ஃபேன் பேஜை சேர்ந்தவங்க, சக பிரபலங்கள் பலருமே அவங்களோட வாழ்த்துக்களை இவருக்கு தெரியப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியப்படுத்திக்கிறோம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். கண்டிப்பாக நீங்களும் உங்களோட விஷஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு சீரியல் மற்றும் சினிமா செய்திகள்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்குள்ளே விசிட் பண்ணி பாருங்கள். டெய்லியுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம், பாருங்கள். பிடிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.